ஆண்டி, பிரேம்.
வசந்தி வாமா வாமா, உட்காரு உட்காரு. எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கம்மா. உன் வாழ்க்கைய நினைச்சாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு. இந்த சின்ன வயசுல உனக்கு இவ்ளோ கஷ்டம் வந்திருக்க கூடாது. நீ ஜெயிலுக்கு போற அளவுக்கு கடவுள் உன்னை ஏன் இவ்ளோ சோதிக்கிறாரோ தெரியலம்மா.
கஷ்டம் வரும்போதுதான் வாழ்க்கையில எல்லாமே புரியுது. நம்ம கிட்ட உண்மையா பழகுறது யாரு, போலியா பழகுறது யாருன்னு இப்பதான் எல்லாமே புரியுது.
சரி, அதை தெரிஞ்சுக்க நீ இவ்ளோ கஷ்டம் அனுபவிக்கணுமா என்ன? என்னமோ உன் தலையெழுத்து இப்படி ஆயிப்போச்சு. எப்படி வாழ்ந்திருக்க வேண்டியவ நீ.
வசந்தி,
பிரேம்,
வித்யா வந்துட்டு இருக்காளா?
ரொம்ப thanks frame.
எனக்கு போய் எதுக்கு thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு?
நான் ஜெயில இருக்கும்போது வெளியில வர முடியுமான்னு ஒவ்வொரு நாளும் நான் பயந்துட்டு இருந்தேன். நீங்களும் வித்யாவும் இல்லைன்னா நான் வாழ்நாள் முழுக்க ஜெயில தான் இருந்திருப்பேன்.
உன்னை அப்படி விட்டுருவேன் வசந்தி? நீ என் ஆபீஸ் கொலீக், எல்லாத்துக்கும் மேல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
கஷ்டமான நேரத்துல ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட இருப்பாங்கன்னு சொல்வாங்க. நீ எனக்கு ஒரு நல்ல நண்பனா இருந்து உதவி பண்ணிருக்க.
ஹாய் ஆண்டி.
என்னைக்குமே மறக்க மாட்டேன் பிரேம்.
வித்யா வாமா வாமா உட்காரு.
வா.
ஹாய்,
எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ வித்யா, வசந்தி ரொம்ப எமோஷனலா இருக்காங்க. உனக்கு எனக்கும் thanks எல்லாம் சொல்றாங்க.
இப்பவே எதுக்கு thanks? இப்போ உங்களை ஜாமீன்ல தான் எடுத்திருக்கோம். முழுசா இந்த கேஸ உடைச்சி உங்களை நிரந்தரமா வெளியே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் சொல்லிக்கலாம். சரி, இப்ப நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும். என்ன நடந்துச்சு?
நடந்தது எல்லாமே தான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேனே.
அது ஜாமீன்ல மூவ் பண்றதுக்கு போதுமானதா இருந்துச்சு. உங்களை நிரபராதி நிரூபிக்க இன்னும் நிறைய எவிடன்ஸ் தேவைப்படுது.